அப்பாடா ஒரு வழியாக கிறிஸ்மஸ் வந்துச்சு இனிமேல ஒரு ஆட்டம் தான் ஒரே பாட்டம் தான் ஒரே கொண்டாட்டம் தான் ஐயோ ஜாலி எல்லாேருக்கும் ஸ்வீட்ஸ் ஆஹான் இல்ல இல்ல இல்லை ஆ சாக்லேட் வாங்கி கொடுத்துர்லாம் சந்தோஷமா இருக்கலாம் ஏ தம்பி இங்க வாடா நம்ம போய் கடைக்கு போய் சாக்லேட் வாங்கிட்டு வந்துடலாமா சரி நான் சரிண்ணே போயிடலண்ணே இல்லை எப்படி இருக்கீங்க என்ன வேணும் சொல்லுங்க வாங்க ஆ அண்ணாச்சி மாசம் கிளாஸா டேஸ்டா சூப்பரா ஒரு சாக்லேட்டு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லப்பா ஐம்பது பைசாக்கு சாக்லேட் இருந்தா கொஞ்சம் பிளீஸ் இல மாசா கிளாஸான்னு சொல்லிட்டு ஐம்பது பைசா கேக்குற இல இன்னால எடுத்துட்டு போ என்னடா ரொம்ப நேரமா நாமளும் ரோட்ல நடந்துகிட்டே இருக்கும் ஒரு சாக்லேட் வாங்கி மத்தவங்களுக்கு நினைச்சா ஒருத்தனையும் காணாம கண்ணு கட்டின தூரத்துக்கு யாரையுமே காணாம என்ன தம்பி வாடா நாம அப்படியே சும்மா நடந்து போயிட்டு இருப்போம் பார்ப்போம் பிளேஸ் இது அண்ணா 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 அட்ரஸ் செப்ப அண்ணா ஏ வெயிட்டரா தம்பி இட்ஸ் ஓகே ஏய் தம்பி அந்த டப்பா சாக்லேட் குடு ப்ரோ ஹேப்பி கிறிஸ்மஸ் ப்ரோ ஆஹ் ஹாப்பி கிறிஸ்துமஸ் பரவாயில்லையே நம்ம பேச இங்கிலீஷ்னா உனக்கு புரியது போல டேய் நம்ம பேசுறது இங்கிலீஷே இல்லடா ஏன்டா இப்படி தொல்ல பண்ற வாடா நம்ம போலாம் பிளீஸ் ஏன்றா யோரே அம்மே விச்சு பிளேஸ் ஓ பிளேஸ் ஓ பிளேஸ் இல்ல விச்சு பிளேஸ் காக்கினாடா பாபு ஓ சரி சரி அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா அண்ணா அட்ரஸ் அண்ணா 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 அட்ரஸ் அண்ணா அண்ணா எங்களுக்கே ஒன்னு தெரியாது எங்க கிட்ட கேக்குற பாரு நீ ஏய் தம்பி வாட நம்ம போலாம் போய் வேற யாருக்கா நம்ம சாக்லேட் குடுக்கலாம் டேய் தம்பி அங்க தூரத்துல பாருடா ஒருத்தர் செட்டப் போட்டு வராரு அவர்கிட்ட போய் சாக்லேட் குடுப்பா வாட வாட வசிக்கிறோட ஆனா என்ன தாங்க நான் எடுத்து சாக்லேட் எடுத்து ஹாப்பி கிறிஸ்துமஸ் ஐயா ஐயா எனக்கு ஏதாச்சும் கொடுங்க ஐயா ரெண்டாவது கொடுங்க ஐயா பிளீஸ் ஐயா ஏய் இருங்கடா ஒரு நிமிஷம் சாக்லேட் குடுத்துட்டு இருக்க என்ன நீங்க போங்க உங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் கிடையாது கிளம்புங்க சரிப்பா இப்ப கிறிஸ்துமஸ் எதுக்கு எல்லாருக்கும் நீ சாக்லேட் எல்லாம் குடுக்குற அண்ணா என்னடா இப்படி சொல்றீங்க நமக்காக தான் பிறந்தானே நமக்காக தான் வந்தாரே நம்மளோட பாவங்களெல்லாம் தீர்க்கிறது காண்டி வந்தானே அதுக்கு தான் இந்த கிறிஸ்மஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அதுக்கு தான் இந்த சாக்லேட் எடுத்துக்கோங்க இன்னொரு கூட எடுத்துக்கோங்க அண்ணா பசிக்குது அண்ணா ஏதாவது தண்ணி ஒரு ரெண்டு மணி குடுங்க அண்ணா இரு பா பேசிட்டு இருக்கேன்ல குடுக்குற அபடி நில்லு சரி பா நான் வந்தா ஆண்டவரும் வந்திருக்காரு இது ரெண்டுக்கும் எதுபா வித்தியாசப்படுத்துது

ஆண்டவர் பிறந்தாருன்னு சொல்றதே இந்த மாதிரி கஷ்டப்படுற ஜனங்களுக்கு உதவி செய்யதான் நம்மளுக்கெல்லாம் நாம நாமன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நாம இன்னும் பாவியா இருக்கோம் ஆனா நம்ம ஆண்டவர் ஏழைகளை ரச்சிக்கிறதுக்கு தான் இந்த உலகத்துக்கே வந்தாரு ஓகே பாஸ் அதனால இனிமேல் எல்லோரும் கிறிஸ்மஸ் நமக்கு மட்டும் சந்தோஷம்னு நினைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கும் வேதனை படுறவங்களுக்கும் நல்லது செய்ய மாத்திரம் தான் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யணும் இதுதான்ப்பா கிறிஸ்துமஸ் இனிமே சாக்லேட் கொடுக்குறப்போ இது நினைச்சே கொடு சரியா கிறிஸ்மஸ் கிறிஸ்துமஸ் சரிண்ணா இனிமே நான் அப்படியே யோசிச்சு கொடுக்குறேன்னு இதுதான் கிறிஸ்மஸ் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்னு இனிமேல் எல்லாருக்கும் அப்படியே கொடுக்குறேன் தேங்க்ஸ்ண்ணா நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றினேன் தேவன் புதுமை உலகில் அவர் பெயர் இனிமை பாடல் மகிமை பரலோக தேவன் பாரல் பிறந்தார்புகளை புதுமை உலகில் அவர் பெயர் இனிமை மகிமை மகிமை